மாண்புமிகு ஆர்எஸ்ஆர் ராஜகண்ணப்பனை வந்து அமைச்சரவை மாற்றனாலே இவரு பேரும் இருக்கு. கடைக்கோடியாக இருக்கக்கூடிய அவரால் எந்த பலனும் நாங்கள் அடையலை. அவரை மாற்றுறது நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். இது வந்து கண்டிப்பாக அரசுக்கு வந்து அவரை விளையாட்டு பொம்மை மாதிரி நடத்துறது எங்களுக்கு யாதவ சமுதாயத்துக்கு மிகப்பெரிய மன வருத்தம். ரெண்டு அமைச்சரும் சும்மா ஒன்றும் கொடுக்கல. யாதவ சமுதாயத்துக்காக மட்டுமே கொடுத்துருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து எம்எல்ஏ கொடுத்துருக்கணும். அவர் பெரிய கருப்பனாக இருக்கட்டும், ராஜகண்ணப்பனா இருக்கட்டும், இவங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு தேவை. முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகுமுத்து கோனாருக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்கணும். மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அவங்க பிறந்த இடத்துல போய் மரியாதை செலுத்துறாங்க. அதையும் நெருக்கடியும் தாண்டி குரல் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பதவிகள் என்ன ஆகும்னு தெரியும். தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மரியாதை செலுத்தலை. திருமதி kanimozhi வந்து
kanimozhi அவர்கள் வரவே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கட்டாலங்குளத்தில் மணிமண்டபத்தை சீரமைச்சு தரேன், அரண்மனையை சீரமைச்சு தரேன், அதை வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதை இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. என்னைக்கோ ஒரு நாள் எங்களுடைய குரல் கேட்கும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அகில இந்திய யாதவ மகாசபையின் திரு எல் டி தாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Alagumuthukone சுதந்திர தியாகி வீரர் தான், ஆனால் அந்த மக்கள் தான் அவர் ஒரு சமூக தலைவராக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட மாமன்னர் அழகுமுத்து கோனாருடைய வாழ்க்கை வரலாறை சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து முதல்ல படிக்கணும். காரணம் என்னென்னா, மற்ற சமூகங்களில் பிறந்திருந்தா கூட தேசிய தலைவர்களாக நம்ம இன்னைக்கு போச்சு வணங்கக்கூடிய பல தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தா அவங்களுடைய கடந்து வந்த பாதைகளில் அவங்க சார்ந்த சமூகம் வந்து ஏதோ ஒரு விதத்துலையாவது சின்ன கடுகளவாவது ஒரு பயன் பெற்றிருக்கும். ஆனால் மாமன்னர் அழகுமுத்து கோனாருடைய வரலாறை எடுத்து பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலையும் தான் சார்ந்த சமூகத்திற்காக அவர் உழைக்கவே இல்லை. இந்தியா வந்து கும்மினிய படைக்கு, அதாவது பிரிட்டிஷ் ஏகாபத்திய ஏகாதிபத்தியத்தோட முன்னேற்பாடாக வந்த கும்மினிய படைக்கு வந்து கான்சாஹிப் அப்படிங்கிற மருதநாயகத்தை எதிர்த்து முத முதல்ல போரிட்டு பீரங்கி முன்னாடி நின்று சாகும்போது யாதவ சமுதாய தான் சார்ந்த யாதவ சமுதாயத்திற்காக அவர் போராடலை. இந்தியாவுடைய ஒரு விடுதலையை, ஒரு நாட்டின் விடுதலைக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு தான் பிறந்த நாடு அடிமைப்படுது அப்படிங்கிறத மட்டுமே கவனத்தில் கொண்டு அவர் வந்து போராடினார். அவர் அவர் பீரங்கி முன்னாடி நின்று தன்னோட உயிரை வந்து உயிரை விதைத்து உணர்வை விதைத்ததோட விளைவாக தான் இன்னைக்கு வந்து இந்திய நாடு சுதந்திர நாடாக இருக்குது. அதுக்காக நம்ம இன்னைக்கு சுதந்திரமாக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு கருத்து சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டால் சவுக்கு சங்கர் அவர்களுடைய பல பேட்டிகளில் எல்லாரையும் பேசக்கூடிய, அவருக்கு பேசக்கூடிய அதிகாரம் கொடுத்ததுக்கு இப்போ பிள்ளையார் சுழி எதுன்னு பார்த்தா அழகுமுத்து கோனாருடைய தியாகம்தான். அவரை நாங்கள் சமூக தலைவராக பார்க்கல, அவர் பிறந்த யாதவ சமூகம் சமூக தலைவராக பார்க்கல. ஆனால் சவுக்கு சங்கர் போல ஜாதிய வன்மம் கொண்ட சிலரோட சில தலைவர்கள் வந்து அவரை போச்சு கொண்டாடாதோட கொண்டாடாமல் விட்டதோட விளைவாக தான் அவர் சமூக தலைவராக தெரிகிறார். அது எங்களுடைய தவறு இல்லை, சவுக்கு சங்கரோட தவறு. அதை வந்து அவர் திருத்திக்கிடணும். திருத்த முடியாத பட்சத்தில் அகில இந்திய யாதவ மகாசபை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த யாதவ சமுதாயமும் அவருக்கு வந்து தகுந்த பாடம் கற்பிக்கும் வருங்காலங்களில்.
நீண்ட கால கோரிக்கையாகவே அந்த கால்நடை வாரியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாதவ குல மக்களோட ஒரு கோரிக்கையாகவே இருந்துட்டு வருது. ஆனால் இது வரைக்கும் அமைக்கப்படலை.
அதாவது இங்கே தமிழ்நாட்டோட அரசியல் எடுத்துக்கிட்டால் எங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் வேணும்னா நாற்பது எம்எல்ஏ இருக்கணும், ஏழு மக்களவை உறுப்பினர்கள் இருக்கும். இதுதான் எங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு பரவலான பிரதிநிதித்துவம். ஆனால் இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியும் எங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கல. அதே போல் எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகள் இல்லாததுனாலேயே எங்களுடைய கோரிக்கைகளுக்கு எங்கள் கோரிக்கைகள் வந்து க அரசாங்கத்தோட கவனத்திற்கு கொண்டு போகலை. அதுபோக இந்த கவர்மெண்ட் வரும்போதும் கால்நடை வாரியம் அமைக்கணும்னு சொல்லி எங்களுடைய சமுதாய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர்கிட்டயே கோரிக்கை வச்சு தேர்தல் டைமில் பிரச்சாரம் பண்ணாங்க. கால்நடை வாரியம் அமைக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை அவரும் க கவனத்தில் கொண்டு வரேன், நான் அமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அதன் அடிப்படையில் அதன் எதிரொலியாக எங்களுடைய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொண்டாங்க. எங்கள் சமுதாய அமைப்புகள் பல அமைப்புகள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து வெறும் எங்களுடைய கோரிக்கையாகவே மட்டும்தான் இருக்குது. அதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயாவது எங்களுக்கு கால்நடை வாரியம் அமைக்கப்படும், அதுக்கு தலைவராக ஒரு யாதவர் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நடத்துவாங்கன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ திமுக அமைச்சரவையில் ரெண்டு அமைச்சர்கள் யாதவ மக்களாக தான் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, Rajakannappan அவர்கள், periyakaruppan அவர்கள். இப்போ அவங்கெல்லாம் உங்கள் கோரிக்கையை எடுத்து தலைமைக்கிட்ட போலையா? அவங்களாம் செயல்படுத்தலையா?
இன்னைக்கு அமைச்சரவை மாற்றம் அப்படின்னாலே நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய முப்பெருந்துறையை கட்டியாண்ட ஒரு மாண்புமிகு ஆர்எஸ்ஆர் ராஜகண்ணப்பனை வந்து அமைச்சரவை மாற்றம்னாலே இவரு பேரும் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படின்னாலே எங்களுடைய நாங்கள் பெரிதும் மதிக்கும். எங்களுக்கு இன்னைக்கு கன்னியாகுமரியிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் எந்த தொகுதிக்கு போனாலும் அவருடைய பேரை சொன்னால் தெரியாத ஒரு குக்கிராமம் கிடையாது. அவரால் பலனடைஞ்சவங்க அவ்வளோ பேர் இருக்கும். ஆனால் அவரை வந்து ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படின்னாலே அவருடைய பேர் இருக்குது. அது எங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை தான் உருவாக்குது. அவரையே இன்னைக்கு வந்து அவரோட பவர், அவருடைய அதிகார, எங்களுக்கு என்னென்னா அவருடைய மக்கள் செல்வாக்கு தெரியாமல் இவங்க வந்து அடிக்கடி சும்மா ஒன்றும் இல்லாத காரணத்துக்காகலாம் அமைச்சரவை மாற்றம், அதாவது ஒரு நியாயமான கோரிக்கை, சின்ன சின்ன சச்சரவுகள் வந்தாலே நியாய அவரை வந்து அமைச்சரவை மாற்றத்தில் அவரோட பேர் இருக்குது. அது எங்களுக்கு கஷ்டம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நாங்கள் பழையபடி பழையபடி எங்கள் சமுதாயத்துக்காக குரல் கொடுக்க சொல்லி அவருக்கு நெருக்கடியை உண்டு பண்ண வேண்டாங்கிறது எங்களுக்கு இது.
எதனால திமுக அவரை அப்படி ஒரு கைப்பாவையாகவே பயன்படுத்தியிருக்காங்க?
இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் அவரை எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் எங்களுடைய மக்கள் இப்போ ஆ
இல்லை, அவர் நினச்சா அவர் தேவையான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வாங்கலாம்.
ம்
ஆனால் வாங்காமல் இருக்கார்ல்ல.
வாங்காமல் இருக்காருன்னா அவருக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும்ல. அரசியல்னு வரும்போது அவரும் அவர் ஒன்றும் சமூகம் சார்ந்து ஒரு அரசியல் பண்ணலை, பொதுநல மக்கள் தமிழ்.
இல்லை, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் காலகட்டத்தில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அதில் தான் இருந்தார்.
ஆமாம்
அப்புறம் அந்த கட்சி கலைச்சி தான் மறுபடியும் இணைகிறாரு.
ஆமாம் இன்னைக்கு மக்கள்
அப்போ ஒழு ஒழுங்கான போதிய சப்போர்ட் இருந்திருந்தால் அவர் ஏன் அந்த கட்சியை க கலைக்கணும்?
எங்களுடைய மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வு இல்லாதனால தான் இது இவ்வளோ பிரச்சனை. அன்னைக்கு ரெண்டாயிரம் காலகட்டத்தில் உண்மையிலே விழிப்புணர்வு இல்லாத காலத்திலே மா மாபெரும் மாநாட்டை கூட்டி காட்டினவர் மாபெரும் எங்களுடைய தலைவர் ராஜகண்ணப்பன் வந்து. அந்த தலைவருக்கு இன்னைக்கு ஒரு இப்படி ஒரு அமைச்சரவை மாற்றத்தில் எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு அவர் பேர் இருக்குங்கிறது நாங்கள் அன்னைக்கு சிறுவனாக இருந்தோம். என்னோட நான் வெளிப்படையாக சொல்லணும்னா என்னோட சிறு வயதில் நான் சிறு வயதிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அரசியல் தலைவராக பார்க்கக்கூடிய தலைவர் ராஜகண்ணப்பன். அவருடைய இதை வந்து ஏதோ ஒரு விளையாட்டு பொருளை மாற்றி வைக்கிற மாதிரி அவர் அமைச்சரவை மாற்றத்தில் அவர் பேர் இருக்குது. எங்களுக்கு கடைக்கோடியாக இருக்கக்கூடிய அவரால் எந்த பலனும் நாங்கள் அடையலை. அவரை மாற்றுறது நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். இது வந்து கண்டிப்பாக அரசுக்கு வந்து அவரை விளையாட்டு பொம்மை மாதிரி நடத்துறது எங்களுக்கு யாதவ சமுதாயத்துக்கு மிகப்பெரிய மன வருத்தம் தான்.
இப்போ யாதவ மக்களின் கோரிக்கையை யார் தொடர்ந்து நிர நிராகரிக்கிறா?
எல்லா அரசியல் கட்சிகளுமே மாச்சாந்தாய் மனப்பான்மையோடு தான் நடத்துது. ஏன்னா இன்னைக்கு
இல்லை, அப்படின்னு தான் உங்களுக்கு ரெண்டு அமைச்சர்களை கொடுத்துருப்பாங்களா?
இல்லை ரெண்டு அமைச்சரும் சும்மா ஒன்றும் கொடுக்கல. அவங்க கடந்து வந்த பாதைகள், அவங்களுக்கு இருக்க செல்வாக்கு, யாதவ சமுதாயத்துக்காக மட்டுமே கொடுத்துருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து எம்எல்ஏ கொடுத்துருக்கணும். யாதவ சமுதாயத்துக்காக கொடுக்கல. இரு தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு தெரியும், அவங்களுடைய கடந்த கால வரலாறு தெரியும், அதனால தான் கொடுத்தாங்க. இவங்க நான் அதில் நான் வெளிப்படையாக சொல்லுவேன், ஒரு மனதளவில் யாதவருக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஏற்றுக்கிட்டா கூட ரெண்டு தலைவர்களையும் சும்மா நாங்கள் வந்து யாதவருடைய இமேஜாக பார்க்க முடியாது. காரணம் என்ன, அவங்க கடந்து வந்த வாழ்க்கை வரலாறு, அவங்க அரசியல் வரலாறுலாம் பார்க்கும்போது அவங்க மிகப்பெரிய தலைவர்கள். அவர் பெரிய கருப்பனாக இருக்கட்டும், ராஜகண்ணப்பனாக இருக்கட்டும், இவங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு தேவை, தவிர்க்க முடியாது. அதனால தான் கொடுத்தாங்க. யாதவ சமுதாயத்துக்காக செய்யணும்னா கால்நடை வாரியம் அமைச்சிருக்கணும், மேய்ச்சல் நிலங்களை மீட்டு கொடுத்துருக்கணும். இன்னும் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் alagumuthukkonaருக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்கணும். மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அவங்க பிறந்த இடத்துல போய் மரியாதை செலுத்துகிறாங்க. கட்டாலங்குளம் போயிருந்தீங்கன்னா நீங்கள் போனால் இப்போ கூட பார்க்கலாம், alagumuthukone சிலைக்கு சுற்றி பேரிகார்டு வச்சுருக்காங்க.
இப்போ சாமானிய மனிதராக நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க இல்லையா? இப்போ அமைச்சராக இருக்கக்கூடியவங்க ஏன் அங்கே பேசலை? அவங்க
பேசக்கூடிய சூழ்நிலையை அவங்களுக்கு நெருக்கடி வச்சுருக்காங்க.
இல்லை, நெருக்கடி என்ன மாதிரி நெருக்கடி சார்? நெருக்கடி நெருக்கடின்றீங்களா? என்ன நெருக்கடி அவங்களுக்கு இருக்குது அங்கே?
மதுரையில் பிடிஆர் அவரையே பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவான், அவர் எவ்வளோ பெரிய பாரம்பரியம் கொண்டவர், அவரையே எப்படி வச்சுருக்காங்கன்னு நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அப்படிலாம் பார்க்கும்போது எங்கள் தலைவர்லாம் சாமானிய மக்களுடைய பலம் கொண்டவர். கண்ணப்பனாக இருக்கட்டும், பெரிய கருப்பனாக இருக்கட்டும், சாமானிய மக்கள். பழனிவேல் அவர் பிடிஆரை விட நாங்கள் பெரிய ஆளான்னு கேட்டால் சாமா அவங்க ஒரு பாரம்பரியம் உள்ள ஆட்கள், அவங்களுக்கே இந்த ஒரு நெருக்கடி வருது, அவராலேயே சமாளிக்க முடியல. அப்படிங்கும்போது நாங்கள் எங்களுடைய தலைவர் வந்து சாமானிய மக்கள், எந்த ஒரு பின்புலமும் இல்லாத சாமானிய மக்கள் பலம் கொண்ட தலைவர் தான். ராஜகண்ணப்பன், மாண்புமிகு ராஜகண்ணப்பனாக இருக்கட்டும், இல்லை பெரியகருப்பன் அவராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சாமானிய மக்களோடு மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தலைவர்கள். அவங்களுக்கு நெருக்கடி வரும்போது அவங்க அவங்க அதையும் நெருக்கடியும் தாண்டி குரல் கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பதவிகள் என்ன ஆகும்னு தெரியும். அப்படி அதையும் இழந்துட்டா எங்களுக்கான பிரதிநிதித்துவம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால் அவங்க அப்படியாவது இருக்க, எங்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சராவது இருக்கட்டும், என்றைக்கோ ஒரு நாள் எங்களுடைய குரல் கேட்கும். இது நாள் வரைக்கும் அமைச்சரே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அமைச்சர் ரெண்டு அமைச்சர் கிடச்சிருக்கு. இன்னும் அடுத்த தடவை வரும்போது எங்களுக்கான குரல் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
மேய்ச்சல் நிலத்தை எப்போ மீட்க போகிறீங்க? அது யாரோட பிடியில் இப்போ இருக்குது? யாரோட கண்ட்ரோலில் இருக்குது?
மேய்ச்சல் நிலங்கள் எல்லாமே அரசாங்கம் க அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கையில் பிடிச்சு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும், மதுரை மாநகராட்சியிலலாம் எடுத்திங்கன்னா, திருநெல்வேலி மாநகராட்சியிலலாம் மாடுகளை மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோட்டில் தெரியுதுன்னு சொல்லி பிடிச்சி ஃபைன் அடித்து ஏலம் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. நாங்கள் என்ன சொல்கிறோம், மேய்ச்சல் நிலங்களை மீட்டு கொடுங்க. அவங்க அங்கே மாடு மேய்ச்சிக்கிடுவாங்க, ஆடு மேய்ச்சிக்கிடுவாங்க. இது வந்து யாதவ சமுதாயம் மட்டும் ஆடு மாடு மேய்க்கவில்லை. அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியது சாமானிய மக்கள் ஒரு வாழ்வாதாரத்தை இழந்து தன்னுடைய அரசே என்ன சொல்லுது, ஆடு மாடுகளை வந்து மானியத்தில் கொடுக்குது, கோழி வளர்ப்பு எல்லாத்தையுமே இதுங்க. மேய்ச்சல் நிலங்களை மீட்டு கொடுங்குங்கிறோம். சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு மேய்ச்சல் நிலங்கள் கண்டிப்பாக தேவை. அது யாதவ சமுதாயத்தோட கோரிக்கையாக மட்டும் பார்க்காம நீங்கள் ஒட்டுமொத்த சாமானிய மக்களுடைய கோரிக்கையாக பாருங்கள் அப்படிங்கிறது தான் அகில இந்திய யாதவ மகாசபை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்தோட கோரிக்கையும்.
இப்போ இந்த மேய்ச்சல் நிலங்கள்லாம் இப்போ என்னவா இருக்குது?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலங்களில் பல இடங்களில் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கட்டிடங்களாகவும் தோட்டங்களாகவும் யாருமே பொதுமக்கள் செல்ல முடியாத அளவுக்கு தனி மனித சொத்தாக மாறிட்டு இருக்கு.
ஒரு தனி மனிதர் சொத்தாக மாறி போயிருக்கு.
இந்த பஞ்சமி நில மீட்பு போல மேய்ச்சல் நில மீட்புங்கிறத பெரிய அளவில் கொண்டு போகணும். இது ஒரு சமூகத்திற்கான இது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சாமானிய மக்களுக்கான வா வாழ்வாதார பிரச்சனை. மா ஆடு மாடுகள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுச்சுன்னா அந்த இடங்கள்ல மனிதர்கள் வாழ முடியாத ஒரு நிலை ஏற்படும். இன்றைக்கி ஆடு மாடுகள் வாழக்கூடாது, மாநகராட்சியில் வளர்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் போனால் அங்கே மனிதர்களே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம்.
தொடர்ந்து யாதவ குல மக்கள் புறக்கணிக்கப்படுவது எதனால் நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து அரசியலில் பெரிய அளவில் பங்களிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
இல்லை அரசியல் அரசு அறிவற்று இருக்காங்க அப்படின்றத ஒன்றா?
எங்கள் மக் ஆமாம், எங்கள் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்கு போனால் தொழிலாளியாக போகிறான். அதை வந்து கவர்மெண்ட் வேலைக்கு பெரிய அளவில் எங்களுக்கு இடஒதுக்கீடுகளில் பெரிய அளவில் இல்லை. உள்ள இடஒதுக்கீடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம், தனி இடஒதுக்கீடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வாய்ப்புகள் அமையலை. அதே நேரத்தில் ஒரு தொழில்னு வச்சுக்கிட்டா ரொம்ப பின்தங்கி தான் இருக்கும் பொருளாதாரத்தில். அதே நேரத்தில் அரசியலில் பார்த்தா இன்றைக்கி எந்த ஒரு முக்கியத்துவமும் எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சியிலையும் நாங்கள் பெரிய அளவில் இல்லை. இப்போ நாங்கள் எங்கள் இளைஞர்கள் மத்தியில் நாங்கள் அகில இந்திய யாதவ மகாசபையோட பணியாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளோட பணியாக இருக்கட்டும், எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்களுடைய இளைஞர்கள்ட்ட நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, ஒரு வேலைக்கு போனால் அரசு வேலைக்கு போகணும். அது ஓஏவாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, படித்து நல்ல வேலைக்கு போகணும். அதே நேரத்தில் தொழில் பண்ணுறதா இருந்தால் முதலாளியாக இருக்கணும். அரசியலில் போனால் நம்ம கூலிக்கு மாரடிக்கக்கூடிய தொண்டராக இல்லாமல் ஒரு தலைவராக வழி நடத்தக்கூடிய தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நாங்கள் வந்து இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். இது இன்னும் ஒரு பத்து வருடங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் அழகுமுத்துக்கோனின் அரண்மனையும் அவரோட மணிமண்டபமும் சீரமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் பண்ணாங்களா?
அதைத்தான் சொல்ல வரேன். இந்த ஜூலை பதினொன்றுக்கு கட்டாலங்குளத்திற்கு நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மரியாதை செலுத்தலை. திருமதி kanimozhi வந்து
kanimozhi அவர்கள் வரவே இல்லை. உங்களை சந்தித்து ஓட்டு கேட்க உங்கள் பகுதிக்கெலாம் வந்தாங்க.
ஆமாம், எங்கள் பகுதிக்கெலாம் வராங்க. எங்களுக்கு அந்த மண்ணின் மைந்தனா இந்த மண்ணின் விடுதலைக்காக முதல் முதல்ல உயிரை கொடுத்த ஒரு மாமன்னருடைய குருபூஜை விழாவில் அந்த ம மண்ணின் மக்கள் பிரதிநிதியாக அவங்க வந்து கலந்துக்கல, நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து கலந்துக்கல. அது எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது.
ஆனால் அதே திருநெல் தூ அதே தூத்துக்குடியில் ஒரு சில சமுதாய மக்களோட விழாலாம் கலந்துக்கிட்டு தான் வராங்க.
அதே அதே மக்கள் எல்லா எல்லா விழாவிலையும் கலந்துக்கிடுறாங்க, எல்லா விழாலையும் கலந்துக்கிடுறாங்க. நாங்கள் அவங்களெல்லாம் தேசிய தலைவராக தான் பார்க்குறோம். அந்த குறிப்பிட்ட சமூகத்தில் மற்ற சமூகங்களில் பிறந்தால் கூட அந்த தலைவர்களை தேசிய தலைவராக பார்க்குறோம். எங்கள் சமூகத்தில் பிறந்ததுக்காகவே இவரை ஒரு வாக்கு இயந்திரமாக பார்க்காங்க. அழகுமுத்து கோனாரை தேர்தல் நேரத்தில் தூக்கி கொண்டாடி கொண்டாடினா மட்டும் போதும்னு நினைக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், அவர் தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விளையாட்டு பொம்மை கிடையாது. இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய ஒரு மா மன்னர், அவருக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கட்டாலங்குளத்தில் மணிமண்டபத்தை சீரமைச்சு தரேன், அரண்மனையை சீரமைச்சு தரேன், அதை வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதை இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களில் தேர்தல் வரப்போகுது, இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. இந்த குருபூஜைக்கு அப்புறம் குருபூஜைக்கு போயிருக்கோம். அந்த வீட்டில் அரண்மனையில் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது அரண்மனையை சீரமைக்க முடியாமல் புல் புல்லாக இது இருக்குது. அந்த காஞ்ச புட்களை வந்து தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இது தீ வந்து ஸ்ப்ரெட் ஆகி அந்த அரண்மனையை பாதிச்சிருந்தா ஒரு மாமன்னருடைய வரலாறு இல்லாமல் போயிடும். இன்றைக்கி கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக நீதியை காக்கக்கூடிய அரசு, திராவிட மாடல் அரசு என்னெல்லாம் போராட்டம் பண்ணுது, கீழடி ஆராய்ச்சி அது என்ன அறிக்கை என்ன ஏதுன்னெலாம் தெரியாது. க ஏன்னா அது அகழ்வாராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த நிபுணர் குழுவுக்கு தான் தெரியும். ஆனால் கண்ணு முன்னாடி ஒரு அரண்மனையை ஒரு மாமன்னருடைய வாழ்க்கை வரலாறை இவங்க வந்து தீயிட்டு கொளுத்துற அளவுக்கு அரசாங்கம் வந்து போய்கிட்டு இருக்கு. இது வந்து அரண்மனைக்கு வச்ச தீயா நாங்கள் அரண்மனையில் இருந்த காஞ்ச புற்க புற்களுக்கு வச்ச தீயா நாங்கள் பார்க்கல. ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்தோட உணர்வுகளுக்கு இனிமேல் உணர்வே வரக்கூடாதுன்னு வச்ச தீயா தான் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. அதாவது அரண்மனையை சீரமைக்கணும், மணிமண்டபத்தை சீ சீரமைக்கணும், சுற்றுலா தலமாக மாற்றணும் அப்படிங்கிறது கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேற்றாட்டாலும் பரவாயில்ல, இந்த அரண்மனையை பாதுகாத்தாவது கொடுக்கணும். அதுக்காவது ஏதாவது ஒன்று பண்ணணும் இந்த அரசு.
ஐயர் ரெஜிமெண்ட் வேண்டி கலச யாத்திரை தமிழ்நாட்டுக்கு வரதா தகவல் வந்திருக்கு. இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ரஸ்லாங் போர் முனைன்னு சொல்லி சைனாவோட பார்டர், இராணுவத்தில் அகிர்னு சொல்லி ஒரு ரெஜிமெண்ட் இருக்குது. அந்த ரெஜிமெண்ட் வந்து முழுக்க முழுக்க யாதவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ரெஜிமெண்ட்டு.
அந்த படைப்பிரிவில் யாதவ குல மக்கள் மட்டும்தான் ப இருப்பாங்க.
யாதவர்கள் மட்டும் யாதவர், அதாவது இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய யாதவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. எப்படி கூர்க்கா படைப்பிரிவில் நேபாள்காரங்க மட்டும்தான் இருப்பாங்களோ, அந்த சார்க் நாடு ஒப்பந்தத்தைப்படி குர்கா படைப்பிரிவில் குர்கா ரெஜிமெண்ட்டில் நேபாள்காரங்க இருப்பாங்களோ, அதே போல் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் தமிழ்காரங்க மட்டும் இருப்பாங்களோ, அதே போல் அகிர் ரெஜிமெண்ட்டில் யாதவர்கள் மட்டும்தான், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய யாதவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த ரெஜிமெண்ட்டு ரஸ்லாங்கன்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த சைனா பார்டரில் ஒரு போர் நடக்குது. அந்த போரில் வந்து எதிரிகள் நம்மளை விட அதிகமாக இருக்காங்க. அவங்கள சைனாக்காரங்களை துவம்சம் பண்ணி அந்த ஒரு கைப்பற்றுறாங்க. நம்ம எண்ணிக்கையில் ரொம்ப கம்மியாக இருந்தும் அவங்கள போர் பண்ணி கைப்பற்றுறாங்க. அந்த இடத்துல இருந்து மண்ணை அந்த ரெஜிமெண்ட்டை அதுக்கப்புறம் கலைக்கிறாங்க. என்னென்னா த இராணுவத்தோட தலைமைக்கு கட்டுப்படலை. அதாவது இவங்க இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இராணுவத்தோட தலைமைக்கு கட்டுப்படலைங்கிறது இவங்களுடைய இதாக இருக்குது. ஆனால் அகிர் ரெஜிமெண்ட்டோட அன்னைக்கு சூழ்நிலைக்கு என்னவாக இருந்திருக்குன்னா, நம்ம நாட்டை யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, எதிரி அந்நியன்ட்ட விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி போராடிய ஒரு ரெஜிமெண்ட்டை கலைச்சிட்டாங்க. அந்த ரெஜிமெண்ட்டை மீண்டும் கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம பிப்ரவரி மாதம் இப்போ ஏப்ரலில் வந்து மார்ச் கடைசியில் பீகாரில் ஆரம்பித்து இப்போ ஒரு லட்சம் கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி டெல்லியில் முடிக்க போகிறோம். அது வந்து இந்த இருபத்தி மூணாந்தேதி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. ஒரு மாத காலமாக நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே சு அந்த ரஸ்லாங் புனித மண்ணை எடுத்துகிட்டு வந்து நான் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் நம்ம எப்படிப்பட்ட சமூகம், நமக்கு தேசபக்தி தான் முக்கியம் அப்படிங்கிறத உருவ விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அது போக இராணுவத்தில் நம்மளுடைய பங்களிப்பு இருந்தாகணும். எல்லாரும் போல் மற்ற சமூகங்கள் போல் வேலை வாய்ப்புலேயோ இல்லை பொருளாதாரத்துக்காகவோ அரசியலுக்காகவோ இடஒதுக்கீடு கேட்டு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. நாங்கள் இராணுவத்தில் குண்டடிப்பட்டு செத்தாலும் பரவாயில்ல, நாட்டுக்காக உயிர் கொடுக்கணும்னு இடஒதுக்கீடு கேட்குறோம். ஐயர் ரெஜிமெண்ட் வேணுங்கிறதோட நோக்கமே இதுதான். இந்த ரெஜிமெண்ட்டை நாங்கள் இந்த ஒரு கலச யாத்திரை புனித மண், அதாவது ரசலாங்கில் அந்த போர் முனையில் இருக்கக்கூடிய புனித மண்ணை எடுத்து ஒரு கலசத்தில் வச்சு தெய்வமாக பார்த்து நாங்கள் சுற்றுப்பயணம் பண்ணுறோம். அதை வந்து தமிழ்நாட்டில் பண்ண போகிறோம். அது வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க, இங்கே நிறைய பிரிவுகள் இருக்குது, நான் இது வந்து தமிழர், அது வந்து தெலுங்கு, கன்னடம், அது அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒட்டுமொத்த தேசமும் நம்ம ஒரே குடையின் கீழே தான் அப்படிங்கிறத உருவாக்குறதுக்காக நாங்கள் வந்து யாதவ சமுதாயத்தை சார்பாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய கோரிக்கை. இதை மத்திய அரசு பண்ணணும்னு நம்பிக்கிட்டு இருக்கோம்.
நிகழ்கால அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.